ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கொரியனில் இருக்க ஒரு டிஃப்ரெண்ட்டான க்ரியேச்சர்ஸ் அந்த மாதிரி எதுனா சொல்லிக்கலாம். லைக் நம்ம எல்லாருமே சீரீஸ் பார்த்துருப்போம்ல, காப்ளின், நைன் டெயில் ஃபாக்ஸ், அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான க்ரியேச்சர்ஸ்லாம் கொரியாவில் நிறைய ஸ்டோரிஸ் உண்டு. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற க்ரியேச்சர் பேர் வந்து டொக்கோபி. டொக்கோபி வந்து பார்க்க எப்படி இருக்கும்னு சொல்கிறாங்க, ரொம்ப மிஸ்டீரியஸாக இருக்கும். அதுக்கப்புறம் அது ஒரு மித்தாலஜிக்கல் க்ரியேச்சர், ஓகேவா? அதை வந்து சில நேரம் காப்ளின்னும் பீப்புள் கூப்பிட்ருக்காங்க. இதோடைய ஆக்சுவலி இது பார்க்க எப்படி இருக்கும்னா, நல்லா கொம்புலாம் வச்சுக்கிட்டு ரெட் கலரில் பயங்கரமாக இருக்கும் பார்க்குறதுக்கேன்னு சொல்கிறாங்க. நார்மல் ஹியூமன் மாதிரி இருக்காது அது பார்க்க. அதுக்கப்புறம் அதோட வேலை என்னென்னா, இது நிறைய ப்ராங்க்ஸ்லாம் ப்ளே பண்ணுமா. நம்மள மாதிரி ஜென்ரலான மனுஷங்கக்கிட்ட நிறைய ப்ராங்க்ஸ்லாம் ப்ளே பண்ணி அதனால வர அவுட்கம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் டிஃப்ரெண்ட் ஆகும். அதாவது என்னென்னா, சிலருக்கு இது ப்ளே பண்ணுற ப்ராங்க் வந்து நல்ல விதமாகவும் முடியலாம், சிலருக்கு வந்து கெட்ட விதமாகவும் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இது கூட எப்போவுமே ஒரு தொப்பி போட்டுட்ருக்குன்னு சொல்கிறாங்க. அது வந்து கொரியனில் ஓல்டாக இருக்கும் ஒரு தொப்பி மாடல், அது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அந்த மாதிரி ஒரு தொப்பி அதுக்கிட்ட எப்போவுமே இருக்குமா. அது எதுக்காகனா, அது போட்டுக்கிட்டால் அது யார் கண்ணுக்குமே தெரியாது. மோஸ்ட் ஆஃப் the time வந்து அந்த தொப்பியை போட்டுட்டு தான் அந்த டொக்கோபி இருக்கும்னு சொல்கிறாங்க. சில பழைய கதைகள், கொரியாவில் இருக்க பழைய கதைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, டொக்கோபி வந்து ஏதோ ஒரு மிஸ்டீரியஸான ஒரு புதையலை வந்து பாதுகாக்கிறதுக்காக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கிட்ட வந்து சேலஞ்சஸ், இந்த ப்ராங்க்ஸ்லாம் ப்ளே பண்ணி வின் பண்ணிட்டாங்கன்னா அந்த புதையல் இருக்க இடத்த வந்து இது சொல்லும். அந்த மாதிரி சில நம்பிக்கை இருக்குது. அதாவது அவங்க அவங்க ஊரில் அந்த மாதிரி சில கதைகளும் நம்புகிறாங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற கிரியேச்சர் பேர் வந்து ஹெச்சி. ஓகே, ஹெச்சி வந்து பார்க்க எப்படி இருக்கும்னா, நம்ம ஊரில் இந்த கோவிலெல்லாம் ஃப்ரண்ட்டில் சிங்கம்லாம் வச்சுருப்பாங்க தெரியுமா, யாழின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி முன்னாடி நம்ம ஊரில் கூட இந்த மாதிரி ஒரு கிரியேச்சர் இருந்ததாக சொல்கிறாங்க. அதே மாதிரி கொரியன்லேயும் ஒரு கிரியேச்சர் சொல்கிறாங்க. அந்த கிரியேச்சர் பார்க்க வந்து நல்லா லயன் மாதிரியும், அதுக்கப்புறம் அது பார்க்க ட்ராகன் மாதிரியும் இருக்குமா. அதே மாதிரி யூனிகார்ன் இருக்குல்ல, அது கொம்புலாம் வச்சுக்கிட்டு இந்த மூணும் கலந்த மாதிரி அந்த கிரியேச்சர் இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த ஹெச்சியோட மெயினான வேலை என்னன்னு சொல்கிறாங்கன்னா, அதாவது நமக்கு சில இயற்கை சீற்றங்கள்லாம் வரும்ல, லைக் இந்த மாதிரி வெள்ளம் வர்றது, இந்த மாதிரி டிசாஸ்டர்ல இருந்தெல்லாம் வந்து அவங்க ஊர் மக்களை வந்து அது காப்பாற்றுன்னு நம்பப்படுறாங்க. இந்த ஹெச்சி பார்க்க ரொம்ப ராயலாக இருக்கனால வந்து மோஸ்ட்லி வந்து அந்த பழைய காலத்து கொரியன் மன்னர்கள்லாம் வந்து இந்த ஹெச்சி வந்து அவங்களோட ஸ்டாச்சுலாம் வச்சுக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ அந்த கோட்டைக்குள்ளே வரும்போது அந்த ஹெச்சி வந்து அந்த ரூஃப் டாப்பில் வந்து ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்களாம். அதே மாதிரி அதோட என்ட்ரன்ஸ் இருக்குல்ல, அந்த கோட்டைக்குள்ளே வர என்ட்ரன்ஸ், அந்த என்ட்ரன்ஸில் கூட ஹெச்சியோட ஸ்டாச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற கிரியேச்சர் பேர் வந்து இமோகி. இமோகி வந்து பார்க்குறதுக்கு எக்ஸாக்டாக ட்ராகன் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த ட்ராகனுக்கு ரெக்கெல்லாம் இல்லைனா எப்படி இருக்கும், ஒரு மாதிரி பாம்பு மாதிரியும் இருக்கும், ட்ராகன் மாதிரியும் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த இமோகிக்கு வந்து ரெக்கை கிடையாது, ஆனால் இது பாம்பும் கிடையாது. இதுக்கு ட்ராகனோட பவர்ஸ் எல்லாம் இருக்குது, ஆனால் இது ட்ராகன் கிடையாது. அந்த மாதிரி ஒரு கிரியேச்சர் இது. இது எப்போவுமே வந்து என்னென்னா ட்ராகன் ஆகணும்னு ஆசைப்பட்டுட்டே இருக்குமா. முன்ன காலத்துலலாம் வந்து கொரியாவில் இது வாழ்ந்ததுன்னு சொல்ல வர்றாங்க. அந்த ட்ராகன் ஆகணுன்ற ஆசையினால் வந்து இந்த கொரியாவில் நம்மள மாதிரி ஹியூமன்ஸ்க்கு நடுவில் இது வாழ்ந்துட்டு வந்தது அந்த காலத்தில். அப்படி வாழும்போது என்னென்னா, இது முழுசாக ஒரு ட்ராகன் ஆகணும்னா 1000 இயர்ஸ் ஆகுமா. அந்த 1000 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ள அது ஏகப்பட்ட சேலஞ்சஸ், ப்ராப்ளம்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணுமா. இதெல்லாம் தாண்டி அது ஆனால் தான் அது ஒரு கம்ப்ளீட்டான ட்ராகன் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கொரியாவில் அந்த காலத்தில் ஒரு கதை உண்டு.
அடுத்து நம்ம பார்க்க போகிற கிரியேச்சர் பேர் வந்து பேங் மங்கி. பேங் மங்கி வந்து பார்க்க எப்படின்னா ஹியூமன் மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஹியூமன்ஸே ஜெயிண்ட் மாதிரி ஆனால் எப்படி இருக்கும், பயங்கரமாக ஹைட்டாக மலை மாதிரி இருக்கும் அது பார்க்கவே. அதோட வேலை என்னென்னா, அது ஒன்றும் மனுஷங்களுக்கு கஷ்டம்லாம் கொடுக்காது. ஆனால் நிறைய லெசன்ஸ் டீச் பண்ணுறதுக்காக கஷ்டம் கொடுக்குற மாதிரி வந்து ஆனால் கடைசியில் நல்ல விதமாக முடிச்சிருமா. அந்த மாதிரி மனுஷங்களுக்கு நிறைய லெசன்ஸ் டீச் பண்ணிச்சான், நிறைய நல்ல விஷயங்கள் கற்றுக் கொடுத்துச்சு. அந்த கால மக்கள்கிட்ட வந்து இந்த பேங் மங்கி வந்து நிறைய லெசன்ஸ் டீச் பண்ணுறதுக்காக நிறைய எப்படி சொல்கிறது ப்ராக்டிக்கலாக டீச் பண்ணுவோம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இது பார்க்க பயங்கரமாக இருந்தால் கூட இது சொல்ல வர விஷயங்களும் இதனால் வர அவுட்கமும் வந்து நல்ல விதமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற கிரியேச்சர் வந்து ரொம்ப க்யூட்டாக தெரிஞ்சது. அது பேர் வந்து நாக்டோக். நாக்டோக் வந்து என்னென்னா கொரியாவில் எப்படி கூப்பிட்றாங்கன்னா க்ரீன் பீன் இருக்குல்ல, அந்த க்ரீன் பீன் பேர் வந்து தான் நாக்டோக் கூப்பிட்றாங்க. இந்த நோக்டோக்கோட வேலை என்னென்னா குட் லக் கொடுக்குறது, ப்ரொடெக்ட் பண்ணுறது, அக்ரிகல்ச்சர் அந்த காலத்தில் பண்ணுவாங்கல்ல, இதை வந்து வேண்டிட்டு தான் அக்ரிகல்ச்சரே பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்களாம். அப்போ வந்து நல்ல விவசாயம் நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு நடுவில். இது வந்து ஒரு குட் லக் சைனாக பார்க்கப்படுது. எந்த ஒரு கெட்ட சக்திகிட்ட இருந்தும் இது நம்மளை பாதுகாக்குமா. அதனால வந்து அந்த காலத்து மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த க்ரீன் பீன் இருக்குல்ல, அந்த க்ரீன் பீன் மாதிரி சின்ன சின்ன டாலர்ஸு, செயின்ஸ் இதெல்லாம் அவங்க ப்ரொடெக்ஷனுக்காக வச்சுப்பாங்களாம். கொரியா மக்களில் இது நம்புறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற கிரியேச்சர் பேர் வந்து புங்வால்ஜோ. புங்வால்ஜோ என்னென்னா காற்றோட கடவுள். ஓகே, இவர் தான் வந்து காற்றை ஃபுல்லாகவே கண்ட்ரோல் பண்ணுறாங்க நம்பப்படுது. எல்லா சூப்பர் நேச்சுரல் பவர்ஸும் இந்த புங்வால்ஜுக்கு உண்டு. இவரால் வந்து காற்றை கண்ட்ரோல் பண்ணி நல்ல விஷயங்களும் பண்ண முடியும், கெட்ட விஷயங்களும் பண்ண முடியும். இவரையும் வந்து அக்ரிகல்ச்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி வேண்டிப்பாங்க. ஏன்னா வந்து மோசமான காற்று அடித்தா விவசாய நிலம் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும்ல. அதனால் அக்ரிகல்ச்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி இவர் வேண்டிக்கிட்டு நல்லபடியாக எல்லாமே நடக்கணும் அந்த மாதிரி கொரிய மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்குது. இவரால் வந்து நேச்சுரல் கலாமிட்டிஸ் இருக்குல்ல, அதுலேருந்தும் வந்து கொரிய மக்களை காப்பாற்றிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற கிரியேச்சர் வந்து சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், குமிஹோ. அதான் நைன் டெயில் ஃபாக்ஸ். இந்த கேட்ராமாலாம் நம்ம அதிகமாக கேள்விப்பட்டிருக்கோமே. அது என்ன பண்ணுன்னா, அந்த காலத்து வந்து என்ன நம்பியிருக்காங்கன்னா, கேட்ராமாலை காட்டுற மாதிரி இது வந்து ஒன்றும் அந்தளவுக்கு பர்ஃபெக்டான கிரியேச்சராக அந்த காலத்தில் நம்பப்படலை. அப்போ எப்படி நடந்திருக்குன்னா, இந்த குமிஹோ வந்து என்ன பண்ணுன்னா ஃபாக்ஸாக இருக்குமா. ஓகே, 1000 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணாதான் அதால் முழு நைன் டெயில் ஃபாக்ஸ் ஆக முடியும். ஒருவேளை நைன் டெயில் ஃபாக்ஸாக ஆகிடுச்சுன்னா அது வந்து என்ன பண்ணுன்னா, அதோடைய ஃபார்ம் இருக்குல்ல, நைன் டெயில் ஃபாக்ஸ் மாதிரி இருக்குல்ல, அதை வந்து ஹியூமன் ஃபார்முக்கு அதால் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ண முடியும். அதாவது வந்து அதனால் ஹியூமனாக மாற முடியும். ஹியூமனாக மாறி, அதாவது அது வந்து ஒரு மென் குமிஹோவாக மாறாது, இது வந்து ஒரு உமனாக தான் மோஸ்ட்லி மாறும்னு சொல்லிட்டு அந்த காலத்து கதைகள்லாம் இருக்குது. இது உமனாக மாறிச்சுன்னா என்ன பண்ணுன்னா, நார்மலாக போகிற மனுஷங்க இருக்காங்களா, ஆம்பளைங்க, அதான் மென் இருக்காங்களா, அந்த மென்னெல்லாம் வந்து செடியூஸ் பண்ணி அது வந்து இந்த குமிஹோட மெயினான வேலை என்னென்னா, மனுஷங்களோட கறியை சாப்பிட அதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால மனுஷங்களை கொன்று அவங்களுடைய இதயம் இதெல்லாம் சாப்பிட்றது தான் குமிஹோவோட வேலையாக இருந்திருக்கு. அந்த காலத்தில் இந்த குமிஹோவை பார்த்து நிறைய பேர் பயந்துருக்காங்க. கொரியனுடைய பழங்கால கதைகள்லாம் அந்த குமிஹோ வந்து ஒரு நல்ல ஸ்பிரிட்டாக பார்க்கல, இது வந்து நம்ம மனுஷங்களை வந்து ஏமாற்றி கொன்னுடும் அந்த மாதிரி பயந்து பயந்து தான் நடந்திருக்காங்க. வெஸ்ட்டில் எப்படி வந்து வேம்பயர்ஸ் பற்றி ஒரு கதை இருக்கோ அதே மாதிரி தான் கொரியாவில் குமிஹோவையும் பார்த்துருக்காங்க அந்த காலத்தில்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற கிரியேச்சர் பேர் வந்து பாங்வாங். பாங்வாங் வந்து என்னென்னா, இப்போ நம்ம ஃபீனிக்ஸ் பறவை நமக்கு எல்லாருக்கும் தெரியும்ல, ஃபீனிக்ஸ் பறவை தான் அந்த அந்த ஊரில் அப்படி கூப்பிட்றாங்க. எப்படின்னா இது வந்து ஆஷஸ்லேருந்து கூட மேலே வந்துடும்னு சொல்கிறாங்க. இது பார்க்க வந்து பேர்ட் மாதிரி இருக்கும். ஒரு ரெட் கலரில் ரொம்ப ஃபயரியாக ரொம்ப பயங்கரமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ரொம்ப ராயலாக இருக்கும்னு நம்பப்படுது. இது வந்து கொரியன் மக்களுக்கு வந்து குட் லக்கையும் நல்ல நல்ல வெல்த்தையும் தந்ததுன்னு நம்புகிறாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற கிரியேச்சர் வந்து குவிசின்ஸ். குவிசின்ஸ் வந்து ஒன்றுமே இல்லை, இந்த இறந்து போனவங்க ஆவியாக அலையிறாங்கல்ல, கெட்ட ஆத்மாக்கள். அதாவது இறந்து போன எல்லாருமே வந்து சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் போக மாட்டாங்க. சில பேர் வந்து அவங்க ஆசை நிறைவேறாமல் போயிட்டாலோ இல்லைனா வந்து மோசமான முறையில் இறந்துருந்தாங்களோ அவங்க வந்து ஆவியாக சுற்றுவாங்கல்ல, அந்த ஆவிகள் வந்து ரொம்ப ஒரு பேட் சோல்ஸாக நம்பப்படுது. இது என்னென்னா, இது யாருன்னா வந்து கொரியன் மக்கள் பார்த்தாலோ ஃபேஸ் பண்ணாலோ என்ன ஆகுனா அவங்களுக்கு ஒரு ரொம்ப பேட் லக் நடக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு எல்லாமே கெட்டதாக தான் நடக்கும்னு நம்புகிறாங்க. மோஸ்ட்லி இந்த சோல்ஸ் வந்து இந்த உலகத்தில் சுற்றுறதுக்கு காரணமே என்னென்னா, ஒன்று ரிவெஞ்ச் எடுக்கணும், இல்லை யாரையாவது வந்து அழிக்கணும், யாரையாவது கொல்லணும், அந்த மாதிரி இன்டென்ஷனில் தான் சுற்றும். அதனால கொரியன் மக்கள் வந்து முடிஞ்சளவு இதை பார்க்காம தவிர்க்கிறது தான் அந்த காலத்தில் ட்ரை பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற கிரியேச்சர் பேர் வந்து சோலிமா. சோலிமா வந்து ஒன்றுமே இல்லை, யூனிகார்ன் இருக்குல்ல, யூனிகார்ன் மாதிரி தான். அது வந்து ஒரு ஃப்ளையிங் ஹார்ஸு. ஆனால் வந்து அதுக்கு வந்து அந்த கொம்பு இருக்காது யூனிகார்ன் மாதிரி. அந்த காலத்து கொரியன் மக்கள் வந்து சோலிமாவை ரொம்ப நம்பியிருக்காங்க. அது நம்ம கூட தான் இருக்குது அந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து நிறைய கதைகளில் சொல்கிறாங்க. இது வந்து கொரியன் மக்களுக்கு நிறைய வந்து ஒரு ஒரு குட் லக்கையும் அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நிறைய ஒரு லைஃப்பில் க்ரோத்தையும் கொடுத்துருக்கு. இந்த சோலிமா வந்து பழைய காலத்து வந்து நிறையா சிலைகள் செய்யப்பட்டது. அதாவது எந்த ஒரு ராஜாவோட கோட்டையிலையும் வந்து சோலிமா ஸ்டாச்சு பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. ஒரு பிரம்மாண்டமான விங்ஸ் வச்சிருக்க ஹார்ஸை வந்து பழைய கால கதைகள்லையும் பழைய கால கோட்டைகள்லையும் நிறைய மக்களால் பார்க்க முடியும். இது வந்து கொரியாவில் ரொம்ப ஃபெமிலியர். இப்போ நம்ம பார்த்த 10 கொரியன் கிரியேச்சர்ஸும் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு எதையாவது பற்றி நான் டீட்டெயிலாக பேசணும், லைக் வேறு ஏதாவது கிரியேச்சர்ஸ் பற்றியோ இல்லை மித்தாலஜிக்கல் ஸ்டோரிஸ் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணுனாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக அதை பற்றி பேசுவேன். Thank.